சென்னை போரூரில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் எழுநூற்று எண்பது மாணவர்களுக்கு முனைவர் மற்றும் பட்ட மேற்படிப்பிற்கான துறைகளில் பட்டங்கள் வழங்கப்பட்டன. மேலும் அதிக மதிப்பெண்கள் பெற்ற முப்பத்தி எட்டு மாணவர்களுக்கு தங்க பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய பாதுகாப்புத்துறை ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஓய்வு பெற்ற கண்காணிப்பாளர் செல்வமூர்த்தி மற்றும் பல்கலைக்கழக வேந்தர் வெங்கடாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.